ஹை காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரீசெண்டாக நியூசிலாந்தில் ஒரு ஸ்மால் டவுனை விசிட் பண்ணியிருந்தோம். அந்த டவுனோட பேர் பார்த்திங்கன்னா Te kuiti. So அந்த டவுனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். ட்ரைவ் பண்ணி அந்த டவுன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த டவுன் இருக்கக்கூடிய சபர்ப் எப்படி இருக்குது, அங்கே எவ்வளோ அமைதியாக இருக்குது, வீடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நிறையா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க அப்படியே வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். நியூசிலாந்தில் ஒரு சிறிய நகரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். Te kuiti அப்படிங்கிற டவுன் பார்த்திங்கன்னா நம்ம ஹாமில்டன் சிட்டியிலிருந்து ஒரு one hour one hour fifteen minutes டிரைவுங்க. அங்கேருந்து வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் நம்ம டிரைவ் பண்ணி தான் இந்த ஊருக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ அதான் வந்து நம்ம ஹாமில்டன்லேருந்து டிரைவ் பண்ணி இந்த ஊருக்கு வந்திருக்கோம். குறிப்பாக ஏன் இந்த சிறிய நகரத்தை உங்களுக்கு விலாக் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, இந்த ஊர் பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்தில் ரொம்ப அழகாக இயற்கையாக இருந்துச்சுங்க. சரி, அதை தான் உங்களுக்கும் வந்து வீடியோவாக பதிவிட்டு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வாங்க அப்படியே அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய சபர்பில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்க்கலாம். எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். நான் நிறையா இன்ஃபர்மேஷன் இந்த ஊரை பற்றி உங்களுக்கு அப்படியே சொல்லிகிட்டே வரேன். இந்த ஊரில் உள்ள வீடுகளோட அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பெரிதளவில் நீங்கள் வந்து ரெண்டு மாடி கட்டடம், மூணு மாடி கட்டடம்னு பெருசாக பார்க்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாடி கட்டடம் இருக்கலாம். ஆனால் அதுவுமே பார்த்திங்கன்னா மிகவும் குறைவு தான். நியூசிலாந்தில் வந்து நிலநடுக்கம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டுறது கிடையாது. நான் சொன்ன மலை பாருங்கள், உங்களுக்கு இங்கேருந்து விசிபிளாகவே தெரியும். ஸோ மலை அடிவாரத்துக்குள்ள தாங்க இந்த கிராமமே அமைஞ்சிருக்கு. கிராமம்னு சொல்லலாம், இல்லைனா சிறிய நகரம்னு சொல்லலாம். இந்த நகரத்தில் எவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்தாயிரம் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. Te kuiti டவுனில் உள்ள மக்கள் என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி தாங்க வேலைக்கு போகிறாங்க, பார்ட் டைம் பார்க்குறாங்க, ஃபுல் டைம் பார்க்குறாங்க. ஆனால் இந்த Te kuiti டவுனை சுற்றியும் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா நிறையா விவசாயம் பண்ணுறாங்க. விளைநிலங்கள் வச்சுட்டு நிறையா ஆடுகள் மாடுகள் இதெல்லாம் வளர்க்குறது வந்து அவங்களோட வழக்கம். அதனால தான் இந்த ஊரை வந்து sheep shearing capital of the world அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா ஷீப் ஷியரிங், அதாவது அந்த உள் ஷீப்பில் இருக்கக்கூடிய அந்த உள்ளை எடுக்கிற போட்டி வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடக்குங்க. அது இந்த ஊரில் தாங்க நடக்கும், நியூசிலாந்தில்.
இங்கே உள்ள வீடுகள் எல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து மரங்களால் கட்டப்பட்டிருக்கு. பெரும்பாலான வீடுகள் வந்து மரங்களால் ஆனதுங்க. நம்ம ஊர் மாதிரி செங்கல்லோ இல்லை மற்ற எந்த ஸ்டோன்ஸ் வச்சும் கட்டப்படலை. இந்த ஊருமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். நான் வாக்கிங் வந்த சமயம் ஒரு மக்களை கூட வந்து பார்க்க முடியல. ஆள் நடமாட்டமே இல்லாமல் தான் இருந்துச்சு. இத்தனைக்கும் பகல் ஞாயிற்றுக்கிழமை வேறு. ஸோ நம்ம ஊர்னால் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக தாங்க இருக்குது இந்த ஊர். மக்கள் தொகையே வந்து NewZealand நாட்டிலேயே ரொம்ப குறைவு தான். ஐம்பது லட்சம் மக்கள் தான் வந்து இந்த நாட்டிலேயே வாழ்கிறாங்க. அதனால் குறிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள், சின்ன சின்ன நகரங்களில் பார்க்கும்போது நீங்கள் மக்களை பெரிதளவில் பார்க்க முடியாது. இப்போது NewZealandஇல் என்ன சீசன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டம் சீசன், ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். எல்லோவிஷாக, ரெட்டிஷாக ரொம்ப பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் கூட சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த லீஃபோட கலர்லாம் பாருங்கள். அப்படியே வாங்க, இன்னுமே வந்து அந்த சிறிய நகரத்தில் தான் அப்படியே வாக் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த நகரத்தை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நியூசிலாந்தோட பெரிய நகரங்களை, அதாவது ஆக்லாண்ட், வெலிங்டன், ஹாமில்டன், கிரைஸ்ட்சர்ச் இதெல்லாம் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன நகரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்ட் ப்ரைஸஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹவுசிங் ப்ரைஸஸ் இதெல்லாமே வந்து கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களுக்கு வந்து இந்த ஊரை குறிப்பாக ஒப்பிடும்போது ஹாமில்டனில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த Te kuitiயில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அதனால் மக்கள் வந்து பெரும் பெரிதளவில் NewZealandஇல் நகரத்தை தான் விரும்புகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அமைதியான அழகான நகரத்தில் உங்களை கொண்டு வந்து விட்டால் ஃபேமிலியோடவோ இல்லை தனியாகவோ இங்கே வாழ முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா NewZealandஇல் எந்த நகரத்துக்கு போனாலுமே வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய லான்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறத. பெரிதளவில் குப்பையுமே நீங்கள் எந்த நகரத்துலையுமே பார்க்க முடியாது. அவ்வளோ வந்து சுத்தமாக தாங்க இந்த நாட்டை வந்து வச்சுருக்காங்க. இந்த ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படை வசதி எல்லாமே இருக்குது. நீங்கள் ஸ்கூல் போகிறது இல்லைன்னா வந்து ஷாப்பிங், இதுக்கெல்லாம் வந்து அடிப்படை பேசிக் ஷாப்பிங் இதெல்லாமே இங்கேயே கிடைக்கும். ஆனால் காலேஜஸ் இதெல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நகரங்களில் தான் NewZealandஇல் இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம வந்து நகரத்தை நோக்கி தான் போகிற மாதிரி இருக்குது.
இந்தியா மாதிரி அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாட்டிலிருந்து நம்ம வந்துட்டு நியூசிலாந்தில் இந்த மாதிரி சின்ன நகரத்தில் இருக்கிறது கொஞ்சம் சிரமந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் வந்து வீக்கெண்டோ இந்த மாதிரி வந்து ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். நம்ம அப்படியே வந்து இந்த ஊரை வந்து இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் அந்த சபர்ப் பார்த்தோம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய கடைகள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ட்ரைவ் மூலியமாகவும் பார்க்கலாம். அங்கே போயிட்டு இருக்கக்கூடிய கடைகளை பற்றியும் நம்ம அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கே இருக்கக்கூடிய வீடுகளையே வந்து நம்ம பேத்து எடுத்து வேறு இடத்துல கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு வந்து இங்கே அவ்வளோ ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்லாம் இருக்காது. நீங்கள் ஈஸியாக அடுத்து அப்படியே எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். நீங்கள் நியூசிலாந்தில் எங்கே ட்ராவல் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்களுக்கு ஸ்டார்டிங்கில் என்ட்ரு ஆகும்போது வந்து செவன்ட்டியில் இருக்கும். ஊருக்கிட்ட நுழையும் போது வந்து ஃபிஃப்டிஸில் தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதனால் ஸ்பீடுமே வந்து எப்பயுமே வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா போலீஸ் பார்த்தாங்கன்னா அங்கேயே உங்களுக்கு ஸ்பாட் ஃபைன் ஒழுகும், யார் ட்ரைவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு. அப்படி இல்லைன்னா கேமராவும் அங்கங்கே இருக்குங்க. அது மூலியமாகவும் கண்காணித்து உங்களுக்கு ஃபைன் வந்து வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ நம்ம இந்த ஊரோட டவுனுக்கு வந்துட்டோங்க. அங்கே தான் சும்மா அப்படியே வாக் பண்ணி உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு வந்து இங்கே வாக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி தாங்க ஏதாவது ஒரு மெயினான ஒரு தெரு இருக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்களில். அதில் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்கும். அதோட வந்து ஊரோட இதே முடிஞ்சிருங்க. அந்த மாதிரி தாங்க இருக்கும். என்னடா இவ்வளோ சின்ன ஊராக இருக்கே, இங்கே எதுவுமே கிடைக்காது அப்படின்னு நினைக்க வேணாங்க. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயமே வந்து கிடைக்குங்க. நம்மளோட தொழிற் பட்டப்படிப்பு இதெல்லாம் வந்து படிக்கிறது இந்த மாதிரி சின்ன ஊர்லேருந்து கஷ்டம். அதே மாதிரி நீங்கள் படிச்சுட்டு நல்லா ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்ன டவுன் வேலைக்கு ஆகாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த மாதிரி வாழ்க்கையை வந்து நிறையா வந்து விரும்ப விரும்புகிறாங்க. இந்த சின்ன டவுனை லைட்டாக தாண்டிட்டிங்கனாலே அங்கங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் அவங்கவுங்க ஆடு மாடு இதெல்லாம் தான் மெயினாக வந்து வச்சுட்டு வர்றாங்க. விவசாயம் அப்படிங்கிறது தான் இங்கே பெருசாக பண்ணுறாங்க.
இந்த ஊரை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஊரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தகவல் எதுவும் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வந்து இன்னும் நிறையா விஷயங்களோட அடுத்தடுத்த வீடியோஸில் நியூசிலாந்தை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களோட வந்து சந்திக்கலாம். இன்னும் நியூசிலாந்தை பற்றி நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சியர்ஸ்.